தமிழக அரசு, தமிழக அரசு, தேர்தல் தமிழக அரசு, தமிழக அரசு நிறைவேற்று, நிறைவேற்று, தமிழக அரசு நிறைவேற்று. தேர்தல் கால வாக்குறுதி நிறைவேற்று, நிறைவேற்று.
இன்னொன்று சொல்லுண்ணா. இரு இரு இரு.
வழங்கிடுக, வழங்கிடுக. குறைந்தபட்ச ஓய்வூதியம் ஆறாயிரத்தி எழுநூத்தி ஐம்பதை அகவலை படியுடன் வழங்கிடுக.
குறைந்தபட்ச ஓய்வூதியம் ஆறாயிரத்தி எழுநூத்தி ஐம்பதை
தமிழக அரசு, தமிழக அரசு, மாண்புமிகு முதல்வரே, அறிவித்திடு, அறிவித்திடு. ஆகஸ்ட் பதினைந்தில் கொடியேற்ற நாளில் அறிவித்திடு, அறிவித்திடு. தமிழக அரசு முதல்வரே, மருத்துவ காப்பீடு திட்டத்தை அமல்படுத்து, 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 அமல்படுத்து. குறைந்தபட்ச ஓய்வூதியத்தை அமல்படுத்து, அமல்படுத்து.
தமிழ்நாடு சத்துணவு மற்றும் அங்கன்வாடி ஓய்வூதியர் சங்கம் இன்று மாவட்ட தலைநகரங்களிலே இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஏனென்றால் நாற்பது ஆண்டு காலம் பணி செய்து நடைபெறுகிறது. அது மட்டுமல்லாமல் இறந்து போன சத்துணவு அங்கன்வாடி ஊழியர்களுக்கு ஈம சடங்கிற்காக இருபத்தி ஐந்து ரூபாய் வழங்க வேண்டும் என்றும், மருத்துவ காப்பீடு வழங்க வேண்டும் என்றும், மேலும் குடும்ப ஓய்வூதியம் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையோடு இந்த ஆர்ப்பாட்டமானது ஒவ்வொரு மாவட்ட தலைநகரங்களிலும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பி லூர்துசாமி, திருவள்ளூர் மாவட்ட சத்துணவு அங்கன்வாடி ஓய்வூதியர் சங்கத்தினுடைய மாவட்ட செயலாளர்.